ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா திருமூலரின் திருமந்திரம் பாடல். இந்த பாடல் இறை வணக்கம் பாடல். இந்த பாட்டில் 1 2 அப்படின்னு சொல்லிட்டு இறைவரை வரிசைப்படுத்தி பாடியிருக்கார். இப்போ இந்த பாட்டை பார்க்கலாம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நீன்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம் பம்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். ஒன்றவன் தானே இரண்டவன் அப்படின்னா இறைவன் ஒன்றாகவும் இருக்கிறவன், சிவன் சக்தியாகவும் இரண்டாகவும் இருக்கிறவன். இன்னருள் நீன்றனன் அப்படின்னா இனிமையான அருளாய் இருக்கிறவன். மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் அப்படின்னா படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிற மூன்று தொழிலையும் செய்யக்கூடியவன். நான்கு வகையான வேதங்களா இருக்கிறவனும் அவன்தான். ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் அப்படின்னா படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் அப்படிங்கிற அஞ்சு தொழிலையும் செய்யக்கூடியவனும் அவன்தான். ஆறு மதங்கள்ல இருக்கிறவனும் அவன்தான். சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், சௌரம், கௌமாரம் அப்படிங்கிற ஆறு சமய பிரிவுகளும் அவன்தான். ஏழ் உம் பம்பர் சென்றனன் அப்படின்னா ஏழு உலகமும் அவன்தான், ஏற்கிறவனும் அவன்தான். தான் இருந்தான் உணர்ந்து எட்டே அப்படின்னா எங்கேயும் நீக்க முடியாத அளவுக்கு நிறைஞ்சிருக்கான். எட்டு குணங்களோட இருக்கக்கூடியவனும் அவர் தான். அந்த எட்டு குணங்கள் என்னன்னா தன்மயம் ஆதல், தூய்மையான உடல் இருக்கிறது, இயற்கை உணர்வோடு இருக்கிறது, எல்லாத்தையும் உணர்ந்திருக்கிறது, பற்று இல்லாமல் இருக்கிறது, பேரருளையே நம்பி இருக்கிறது, முடிவே இல்லாமல் இருக்கிறது, எல்லையே இல்லாமல் இருக்கிறது. முடிவுனா நேரத்தை குறிக்கிறது, எல்லைனா இடத்தை குறிக்கிறது. இந்த மாதிரி 8 எண்களோட சிவனை தொடர்பு படுத்தி சொல்லியிருக்காரு திருமூலர். ஓகே வாஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.